திமுகவை போல வெற்றி பெறலாம் என சில சில்வண்டுகள் பகல் கனவு காண்கின்றன என MK Stalin விமர்சனம் செய்திருக்கிறார். வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற திமுக 75 அறிவு திருவிழாவில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான MK Stalin உரையாற்றினார். திமுகவின் 75 ஆண்டு பயணத்தை நினைவு கூறும் இவ்விழாவிற்கு அறிவு திருவிழா என்று பெயர் சூட்டியதை பெரிதும் பாராட்டிய அவர், இப்பெயரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வைத்ததாகவும் அது மிகவும் பொருத்தமானது என்றும் தெரிவித்திருக்கிறார். அறிவை மையப்படுத்தி அறிவொளியை பரப்புவதே திமுகவின் தலையாய கடமை என்று முதல்வர் வலியுறுத்தினார். திமுகவை தொடங்கியவர் அண்ணா, கட்சியை கட்டி காத்தவர் கலைஞர் என்று நினைவு கூர்ந்த MK Stalin, திமுக உழைத்த உழைப்பு சாதாரண உழைப்பு அல்ல என்றும் பெருமிதம் தெரிவித்தார். திமுகவின் வரலாறு தெரியாத சிலர் நம்மை மிரட்டி பார்க்கிறார்கள். திமுகவை போல வெற்றி பெறுவோம் என சிலர் பகல் கனவு காண்கிறார்கள். திமுகவை போல் வெற்றி பெற திமுகவை போன்ற அறிவும் உழைப்பும் தேவை என்று எதிர்க்கட்சிகளை மறைமுகமாக சாடினார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீதான நம்பிக்கை வீண் போகவில்லை என்று உருக்கமாக பேசினார் முதல்வர். அறிவு திருவிழாக்கான பணிகளை உதயநிதி சிறப்பாக செய்ததாக பாராட்டினார். இந்த அறிவு திருவிழா ஆண்டுதோறும் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இளைஞர்கள் மீது எனக்கு நம்பிக்கை அதிகம். ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே திமுக தான். திராவிடம் வெல்லும், அதை காலம் சொல்லும். இது கூடி கலையும் கூட்டம் அல்ல, காலந்தோறும் கூர்த்திடும் கூட்டம் என்று உரையாற்றிய MK Stalin, திமுகவின் எதிர்காலம் இளைஞர்களிடமும் கொள்கையிடமும் பத்திரமாக உள்ளது என்று உறுதிபட தெரிவித்தார். இளைஞர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் அவரது உரை அமைந்தது. திமுகவின் 75 ஆண்டு கொண்டாட்டத்தின் முத்தாய்ப்பாக அமைந்த இந்த அறிவு திருவிழா கட்சியின் அடித்தளமான அறிவொளி மற்றும் திராவிட கொள்கையை மீண்டும் வலியுறுத்தியது. முதலமைச்சரின் உரை தொண்டர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.